வணக்கம். பசி வாழ்க, உணவு வளர்க. அனைவருக்கும் பசித்தர் Mooligai Mahendran. இன்று என் பேரனுக்கு புகழ்மதி நாள் பார்த்தீங்கன்னா 16/5/2024 வியாழக்கிழமை மண்குளியல் இன்றைக்கி வந்து போடுறேன். நான் வந்து அவனுக்கு வந்து பாருங்க, மண்குளியல் ஏற்கனவே போட்டுட்டேன். இன்னும் ஒரு டோஸ், டபுள் டோஸ் போடுறேன். உங்களுடைய பேர பிள்ளைக்கெல்லாம் நீங்கள் எல்லாரும் மண்குளியல் வந்து போடுங்க. ஆ புகழ கொஞ்சம் எழுந்து இல்லை போட்டு கை கால்லாம் நல்லா அப்படி உருவி விடுங்க. வயிற்றுக்கெல்லாம் நல்லா தேய்ச்சி விடுங்க. கைக்கெல்லாம் அப்படி நல்லா தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டு ஒரு கால் மணி நேரம் இல்லை 10 நிமிஷம் நல்லா தண்ணியில் வந்து குளிக்க விடுங்க. உடலில் இருக்கிற வெட்ட சூடு எல்லாம் வெளியிடும். புகழ் எப்படா இருக்க மண்குளியில்? சூப்பராக இருக்கா? உன்ன மாதிரி பசங்க எல்லாரையும் போட சொல்லுவியா? ஆ சூப்பராக இருக்குல்ல?
சூப்பராக இருக்கு.
ஆ சரி, இந்த குளியல் வேணும் அப்படின்னா என்னை தொடர்பு கொள்ளுங்க. 89 முடிஞ்சிடுச்சா?